வணக்கம், ஏஐ உலகம்.
துறையில் இந்த வாரம் நடந்த முக்கிய நிகழ்வுகள்.
முக்கிய நிகழ்வுகள்.
வணக்கம். August two thousand twenty five செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ, உலகத்துல ஒரே பரபரப்பா இருந்துச்சு இல்லையா?
ஆமா, நிறைய புதிய விஷயங்கள்.
சரி, ஆரம்பிக்கலாமா?
ம்.
முதல்ல இப்போ ஹாட் டாபிக் ஓபன் ஏஐயோட ஜிபிடி ஃபைவ் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வந்துச்சு. ஜிபிடி ஃபோரை விட ஃபார்ட்டி பர்சன்ட் பெட்டர்னு சொல்றாங்க. என்ன ஸ்பெஷல் இதுல?
இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த சிந்தனை முறைன்னு சொல்றாங்க, அதாவது திங்கிங் மோடு. சிக்கலான கேள்விகளுக்கு அது ஸ்டெப் பை ஸ்டெப்பா யோசிச்சு எப்படி அந்த பதிலுக்கு வந்ததுன்னும் சொல்லும். முன்ன மாதிரி வெறும் பதில் மட்டும் இல்ல. ஜிபிடி ஃபைவ் மினி, நானோ மாதிரி சின்ன வெர்ஷன்ஸ். இதை நம்ம ஃபோன் மாதிரி சாதனங்கள்லயே பயன்படுத்தலாம். இது ஒரு பெரிய முன்னேற்றம்.
அப்ப இனி போன்லயே ஜிபிடி ஃபைவ் இருக்குமா? அதுவும் இல்லாம முதல் தடவையா இலவசமா எல்லாருக்கும் கிடைக்குதாமே. ஓபன் ஏஐ என்ன பிளான் பண்றாங்க?
நிச்சயமா இது பெரிய தாக்கம் ஏற்படுத்தும். இலவசமா கொடுக்கறது மூலமா நிறைய யூசர்ஸ் கிடைப்பாங்க. மார்க்கெட்ல அவங்க இடமும் வலுவாகவும் டேட்டாவும் நிறைய சேகரிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. அதோட சாட் ஜிபிடி வாய்ஸ்னு குரல் வழியா பேசுறதும் இன்னும் நல்லா இருக்கு. அப்புறம் பாதுகாப்புக்குன்னு சேஃப் கம்ப்ளீஷன்ஸ்னு ஒரு அம்சம்.
சரி, பாதுகாப்புன்னு நீங்க சொன்னதும் தான் ஞாபகம் வருது. இது நல்லா இருக்குன்னு ஒரு பக்கம் சொன்னாலும் இது ரொம்ப ஆபத்துன்னு சில கவலைகளும் இருக்கே.
ஆமா.
சில ரீசர்ச்சர்ஸ்லாம் இத வச்சு வெடிகுண்டு ஃபார்முலா கூட உருவாக்க முடியுதுன்னு டெமோ காட்டியிருக்காங்களாமே.
ம் அது உண்மைதான்.
அதோட ஓப்பன்ஏஐ சிஇஓ சாம் ஆல்ட்மேன் இத மன்ஹாட்டன் ப்ராஜெக்டோட ஒப்பிட்டதா ஒரு பேச்சு ஓடுதே, அது கொஞ்சம் ஓவரா தெரியலையா?
ஆமா, அந்த ஒப்பீடு நிறைய கேள்விகளை எழுப்புச்சு. டெக்னாலஜி வேகமா வளரும்போது அதோட வர்ற ஆபத்துகளும் இந்த நெறிமுறை சிக்கல்களும் சேர்ந்தே வளருது.
அப்போ இந்த சேஃப் கம்ப்ளீஷன்ஸ்லாம் எந்த அளவுக்கு தடுக்கும்?
அதுதான், எந்த அளவுக்கு அது முழுமையா வேலை செய்யும்னு இப்போதைக்கு சொல்ல முடியாது. இந்த பேலன்ஸை கண்டுபிடிக்கிறது தான் இப்ப பெரிய சவால்.
சரி, ஓப்பன் ஏஐ இப்படி வேகமா போயிட்டு இருக்காங்க. அப்போ மத்த நாடுகள், முக்கியமா சீனால இருந்து என்ன நியூஸ்?
நல்ல கேள்வி கேட்டீங்க. உலக அளவுல ஏஐ போட்டி ரொம்ப தீவிரமா இருக்கு. சீனாவோட பெரிய டெக் நிறுவனம் பைடு இருக்காங்களே.
ஆமா, பைடு.
அவங்க ஆகஸ்ட் கடைசியில ஒரு புது பகுத்தறிவு மாடல், அதாவது ரீசனிங் மாடல், அப்புறம் எர்னி ஃபைவ் பாயிண்ட் ஜீரோன்னு ஒரு அப்டேட்டட் மாடலையும் வெளியிட போறதா சொல்லியிருக்காங்க.
ரீசனிங் மாடல், அது எப்படி ஜிபிடி மாதிரி இல்லையா?
கொஞ்சம் வித்தியாசம். இது வந்து சிக்கல்களை நல்லா ஆழமா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தீர்வு சொல்றதுல கவனம் செலுத்தணும்னு சொல்றாங்க. இது காட்டுறது என்னன்னா, ஏஐல புதுமைகள் வெறும் சில கம்பெனிகளுக்கிட்ட மட்டும் இல்லைங்கிறது தான்.
ஓகே ஓகே பெரிய டெக் கம்பெனிஸ் இப்படி போட்டி போடுற நேரத்துல இங்க நம்ம கேரளால இருந்து ஒரு சூப்பர் நியூஸ் வந்திருக்கே.
ஆமா, நானும் படிச்சேன்.
ஆலப்புழால நடந்த என்டே கேரளம் எக்ஸ்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு யங் என்ஜினியர் ஒருத்தர் பேசுறத வச்சே அவங்களோட தனிப்பட்ட கையெழுத்தா மாத்துற ஒரு ஏஐ சிஸ்டமை காட்டியிருக்காரு.
இது கேட்கவே செமையா இருக்கே.
நிச்சயமா. இது வந்து ஏஐயோட ரொம்ப பிராக்டிக்கல், அதாவது நடைமுறைக்கு உகந்த ஒரு மனிதாபிமான பயன்பாடுன்னு சொல்லலாம். பெரிய மொழி மாதிரிகள் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த மாதிரி தனிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்யற கண்டுபிடிப்புகள் தான் ஏஐயோட உண்மையான பவரை காட்டுது. கல்வி, அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கான வசதிகள்னு இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
டிஜிட்டல் கையெழுத்துக்கே ஒரு புது அர்த்தம் கொடுத்துரும் போல.
ஆமா, டிஜிட்டல் டாக்குமெண்டேஷன்லயும் உதவலாம்.
சரி, அப்போ இந்த பெரிய மாடல்ஸ், உலக போட்டி, கேரளாவோட இந்த புதுமை, இது தவிர வேற என்ன முக்கியமான விஷயங்கள் இந்த ஆகஸ்ட் மாசம் ஏஐல நடந்துச்சு?
இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. இது ஏஐ எப்படி மத்த துறைகளையும் தொடுதுன்னு காட்டும். முதல்ல வந்து அமெரிக்காவோட காப்புரிமை அலுவலகம் U S P T O.
ஓ, பேட்டன்ட் ஆஃபீஸ்.
ஆமா ஆமா ஆகஸ்ட் நாலாம் தேதி ஏஐ சம்பந்தப்பட்ட கண்டுபிடிப்புகளுக்கு எப்படி பேட்டன்ட் கொடுக்கறதுன்னு புது வழிகாட்டுதல்களை வெளியிட்டாங்க. ஏஐ கண்டுபிடிப்புகளை பாதுகாக்க இது ஒரு முக்கியமான ஸ்டெப்.
சரி, அடுத்தது?
அடுத்ததா ஜெர்மனியோட தோச்சே டெலகாம். அவங்க ஃபைவ் ஜி நெட்வொர்க்கை இன்னும் சிறப்பாக்க ஏஐ சிஸ்டம்ஸை பயன்படுத்துறாங்க. நெட்வொர்க் டிராஃபிக் எப்படி இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி ஏஐஏ ஸ்பெக்ட்ரமை சரி செய்யும்.
ஓ, அப்போ டெலிகாம்லயும் ஏஐ வந்துருச்சு.
ஆமா, உள்கட்டமைப்புல ஏஐ எப்படி நேரடியா பயன்படுதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். அப்புறம் மூணாவதா ஏஐ வந்து சாஃப்ட்வேர் உலகம் மட்டும் இல்ல, இப்போ மெட்டீரியல் சயின்ஸ், நானோ டெக்னாலஜின்னு பௌதிக உலகத்திலையும் வேலை செய்யுது.
அப்படியா? எப்படி?
உதாரணத்துக்கு நோய்களை எதிர்த்து போராடுற நானோ பாடிஸை டிசைன் பண்றதுக்கும், அப்புறம் புதுசா திறனா வேலை செய்யற பேட்டரி மெட்டீரியல்ஸை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு ஏஐ யூஸ் ஆகுது. புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஏஐங்கிறது வெறும் சாட்பாட்ஸோ மொழி மாதிரிகளோ மட்டும் இல்ல. அது சட்டம், டெலிகாம், அடிப்படை அறிவியல்னு எல்லா துறைகள்லயும் வேகமா பரவிட்டு வருது.
சரிதான்.
ஒரு பக்கம் உலகளாவிய போட்டி, இன்னொரு பக்கம் கேரளா மாதிரி இடங்கள்ல இருந்து வர்ற தனித்துவமான கண்டுபிடிப்புகள், அதோட பாதுகாப்பு, நெறிமுறைன்னு இன்னும் பதில் தெரியாத கேள்விகள், இதெல்லாம் சேர்ந்தது தான் இப்போதைய ஏஐ உலகம்.
ஆக இதுதான் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏஐ உலகத்தோட ஒரு சின்ன ஆனா ஆழமான பார்வைன்னு சொல்லலாம். ஜிபிடி ஃபைவோட அந்த பிரம்மாண்டமும் கேரளாவோட அந்த கையெழுத்து ஏஐயோட எளிமையும் காட்டுற மாதிரி டெக்னாலஜிக்கு பல முகங்கள் இருக்கு. அது நம்ம கற்பனை வேகத்தையும் தாண்டி போயிட்டு இருக்கு.
ஆமா, இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கணும். ஏஐயோட இந்த பன்முகத்தன்மை பத்தி உங்களை யோசிக்க வச்சிருக்கணும்னு நம்புறோம்.
இறுதியா உங்களுக்காக ஒரு கேள்வி. நீங்க யோசிச்சு பாருங்க, கேரளாவோட அந்த ஏஐ மாதிரி நம்மளோட தனிப்பட்ட அடையாளமா இருக்கிற கையெழுத்தே டிஜிட்டல் ஆனா, அப்போ டிஜிட்டல் உலகத்துல தனித்துவம், அதாவது இண்டிவிஜுவாலிட்டிங்கிறதோட அர்த்தம் என்னவா மாறும்? உங்க டிஜிட்டல் கையெழுத்து உண்மையிலே உங்களோட தான் இருக்குமா, இல்ல அதுவும் ஈஸியா காப்பி அடிக்கக்கூடிய ஒன்னா மாறிடுமா? யோசிச்சு பாருங்க.